ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தற்போது மிகப்பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய சனி பகவான் வக்ரகதியை வந்து அடைய இருக்காரு. ஸோ இந்த வக்ரகதியில் ஆரம்பமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த ஜூலை மாதத்துல இருந்து அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகளை எல்லாம் கொடுக்க இருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும், குறிப்பாக கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இந்த நாட்கள் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் இந்த பதிவில் இருக்குது அப்படின்றதுனால ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ர காலத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் நான்கு மாத காலங்களுக்கு சனி பகவான் வக்ரத்தில் தான் இருக்க போறாரு. நாட்கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு மேலே வந்து இவர் வக்ர நிலையில வந்து பயணிக்க போறாரு. ஸோ இந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும், உறுதியாக இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய கணிப்புகளினுடைய அடிப்படையில் இந்த பதிவானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சொல் வந்து மாறவே மாறாதுங்க, கட்டாயமாக நடந்தே தீரும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு வந்து தொடர்ந்து பாருங்கள் என்னெல்லாம் அடுத்தடுத்து நடக்க இருக்குது, அதாவது எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும், எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இன்னும் நான்கு மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கான முயற்சிகள்லாம் எப்படி எடுக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்ர நிலையில வந்து சஞ்சாரம் வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது சனி பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் தாங்க இதெல்லாம். ஜூலை பதிமூணு அன்னைக்கு காலையில் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் அளவில் தொடங்கி இவர் பின்னர் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலை ஏழு மணி இருபத்தி ஆறு வரைக்குமே வந்து வக்ரநிலையில தான் இருக்க போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் இயல்பு நிலையில் வந்து திரும்புவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு நிகழக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சியானது ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான ப பலன்களை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதே இந்த வக்ர காலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்களில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் வளர்ச்சி அப்படின்னு பல நன்மைகளையும் வந்து ஏற்படுத்துகிறாரு. பெரும்பாலும் சனி பகவான் யாருக்கும் கெடுதல் அப்படின்னு செய்யறதே கிடையாதுங்க. ஏன்னா சனி பகவான் நல்ல பலன்களையும் கண்டிப்பாக அளிப்பார். அதற்குரிய காலகட்டங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக அவர் வந்து செய்வார். கோச்சாரத்தில் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ரகதியில தான் இருக்க போகிறாரு. அதில் ஒரு மூன்று மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதியில் வந்து பயணம் செய்வாருங்க. லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்கள் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் செய்கிறாரு. சனி பகவான் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் வக்ரம் அடையக்கூடிய காலத்தில் நாட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தொழில் வரிகளால் வியாபாரிகள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். முதலாளி தொழிலாளிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையானது காணாமல் போகும். மேலும் பார்த்தீங்கன்னா அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலைகள் கூட அதிகமாகிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் இந்த பொதுமக்களை குறிக்கக்கூடிய பொதுவான கிரகமாக இருக்கிற சனி பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. ஸோ ஆட்சியாளர்களோட மக்களுக்கு மன ஸ்தாபங்களும் வரத்துக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படுறதுனால உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தியோட சேர்ந்து தான் இந்த வருட கிரகங்கள்லாம் பலன்களை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் நடக்கவே இல்லை, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய தசா புத்தியும் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்ம சொல்லக்கூடியது பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருவருக்குமே ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாறுபாடு அடையும். அதாவது ஒரு கிரகம் நமக்கு நல்ல பலன்களை வெளிப்படுத்துது அப்படின்னா இன்னொரு கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு அசுப பலன்களை தான் வெளிப்படுத்தும். மேலும் சுய ஜாதக ரீதியான தசா புத்தி சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் கோச்சார கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ தசா புத்தி சற்று ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா கோச்சார கிரகங்களால் எந்த பலன்களையும் கொடுக்க முடியாது. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. இதனுடைய அடிப்படையில் தான் பலன்கள் அப்படின்றத நம்ம வந்து கணக்கீடு செய்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுக்க கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு ஒன்பதாவது இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இப்போ இருக்கிறாரு. ஸோ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இவர் தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதியில் வந்து இருக்கிறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ரகதியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ராசியிலே வக்ரத்தில் இருக்கிறதுனால புதுவிதமான முயற்சிகள்லையும் கொடுக்கல் வாங்கல்லையும் கண்டிப்பாக கடகராசினியர்கள் கவனமாக இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, வீடு மாற்றம் செய்யலாமா, தொழில் மாற்றம், வேலையில் மாற்றம், ஊர் மாற்றம், இல்லை நம்ம நாட்டை விட்டே வந்து மாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி யாருக்கு வேணாலும் எந்த வாய்ப்பு வேணாலும் இருக்கும், எது வேணாலும் ஏற்படலாம், வாய்ப்பு நிறையவே இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக மாற்றமும் வந்து அடையும். அதே போல் தம்பதிகளுக்குள்ளே நிலவிட்டு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சண்டைகளானது, அதாவது பனிப்போர்னு சொல்லக்கூடியது எல்லாமே இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். மறு விசாக முயற்சிகளில் இதற்கு கண்டிப்பாக நேரம் காலம் எல்லாமே வந்து இருக்குங்க. ஸோ இந்த டைமில் அதற்கும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
அதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டகரமான பணம், பொருள், நகை, உயில், சொத்து, காப்பீட்டு பணம் இது போடுறதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டுமே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து காணப்படுது. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே கடகராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரகதியில் வந்து பயணிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்பட்டுட்டு இருக்கக்கூடிய அத்தனை விதமான சங்கடங்களானது விலக ஆரம்பிக்கும். ஸோ இந்த வக்ர காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. அதே போல் கடகராசி நேயர்களில் யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கீங்களோ அவங்களாம் உங்களுடைய திறமைக்கு தகுதிக்கும் ஏற்ற வேலையை நீங்கள் இப்போ வந்து தேர்ந்தெடுப்பீங்க. இந்த வக்ர காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு மாதத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்காக முயற்சிகளை வந்து எடுங்க. அதே போல் பிறவி கடன் மற்றும் பொருளாள கடனால் மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நோய்க்கு உரிய வைத்தியம் இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடுவீங்க. ஸோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது வந்து சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகும். இந்த நான்கு மாத காலங்கள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பொற்காலம், அதிர்ஷ்டகரமான ஒரு காலம்தான். நீங்கள் என்ன தான் காசு கொடுத்தாலுமே கூட இந்த மாதிரியான அரிய வகை காலங்களெல்லாம் உங்களால் வாங்கவே முடியாது. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் இருக்கட்டும், இறந்தவங்களாக இருக்கட்டும், யாரையுமே வச்சு நீங்கள் பேசவே கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். அது இறந்தவர்களோட ஒப்பிட்டு எப்போதும் எதுவும் பேசாதீங்க. தீர்த்த யாத்திரை, ஆன்மீக யாத்திரை, முன்னோர்களுடைய வழிபாடு இது மாதிரி செய்கிறதுனால உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. இப்போ முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னா இந்த வக்ர காலங்கள் இருக்கக்கூடிய நான்கு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து முன்னோர்களை வழிபாடுகள் செய்யுங்க. உங்கள் முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்கும். பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சனி பகவான் எல்லாருக்கும் கெடுதல்களை செய்ய மாட்டார் அப்படின்றது திரும்ப திரும்ப நம்ம வந்து கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஏன்னா சனி பகவான் ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா வேற யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. அதே சனி பகவான் ஒருவரை கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அதையும் யாரும் தடுக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சனி பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களுக்கு நிறைய அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. கட்டாயமாக இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது மாதிரியான நாட்களை நீங்கள் மீண்டும் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா ரொம்ப பெரும்பாலும் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு நேரத்தையும் வந்து வீணடிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும், எல்லாமே நம்ம கைகூடி வரும். ஸோ இது போல் நிறைய வாய்ப்புகளை வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்காரு. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேலை இல்லாதவங்களும் அதுக்குரிய முயற்சிகளை எடுங்க. திருமணம் ஆகாதவங்களும் அதுக்குரிய முயற்சிகளை எடுங்க. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் வந்து நடக்க இருக்குது. இந்த பதிவு கடகராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து தெரியப்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நம்ம தினம்தோறுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க.